நீர்மூழ்கி கப்பல் மூலம் ஜப்பான் சென்ற nethaji ராஷ்பிகாரி போஸால் உருவாக்கப்பட்டு செயல்படாமல் இருந்த இந்திய தேசிய இராணுவத்தை மீளுருவாக்கம் செய்து அதன் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். 1943ஆம் ஆண்டு அக்டோபர் 21ஆம் தேதி சிங்கப்பூரில் நடந்த மாநாட்டில் nethaji சுதந்திர அரசுக்கான அறிவிப்பை வெளியிட்டார். டிசம்பர் 29ஆம் தேதி தேசிய அரசின் தலைவராக தேசிய கொடியை ஏற்றினார். அவரது தேசிய அரசை ஜப்பான், இத்தாலி, ஜெர்மனி, சீனா உட்பட 9 நாடுகள் ஆதரித்தன. பர்மாவில் இருந்தபடி தனது இந்திய தேசிய இராணுவத்தை இந்தியாவை நோக்கி நகர்த்தினார். இந்திய தேசிய இராணுவத்துக்கும் பிரிட்டிஷ் படைகளுக்கும் இடையே இந்திய பர்மா எல்லைப் பகுதியில் 8 இடங்களில் கடும் போர் தொடங்கியது. ஏப்ரல் 14ஆம் தேதி கர்னல் SA Malik தலைமையிலான படை மணிப்பூரில் உள்ள மொய்ராங் என்ற இடத்தை கைப்பற்றி அங்கு இந்திய தேசிய கொடியை பறக்கவிட்டது. பிரிட்டிஷ் ஆதிக்கத்தில் இருந்த மொய்ராங் இராணுவ நடவடிக்கை மூலம் இந்திய தேசிய இராணுவம் கைப்பற்றிய முதல் பகுதியாக பெருமை கொண்டது. ஏப்ரல் 8ஆம் தேதி நாகாலாந்து மாநிலத்தின் கொஹிமா நகரம் இந்திய தேசிய இராணுவம் வசமானது. அடுத்த சில நாட்களில் இம்பால் நகரை சுற்றி வளைத்து முற்றுகையிட்டது. இந்திய தேசிய இராணுவத்தின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் பிரிட்டிஷ் படைகள் பின்வாங்கத் தொடங்கின. ஆனால் தென்மேற்கு பருவமழை யுத்த நிலையை தலைகீழாக மாற்றியது. இடி, மின்னல், பலத்த மழை, வெள்ளப்பெருக்கு, அதன் காரணமாக உருவான தகவல் துண்டிப்பு ஆகியவை பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியது. மழைக்கு பிறகு பரவிய காலரா, வயிற்றுப்போக்கு போன்ற வியாதிகளுக்கு முறையான மருத்துவ வசதி கிடைக்காததால் இராணுவ வீரர்கள் நூற்றுக்கணக்கில் இறந்தனர். இந்த சூழலில் ஜப்பான் சரணடைந்த செய்தி நேதாஜிக்கு தெரிவிக்கப்பட்டது. நேதாஜியை பத்திரமாக காப்பாற்றி தங்களது கட்டுப்பாட்டுக்குள்ளுள்ள மஞ்சூரியாவுக்கு அழைத்து செல்ல ஜப்பான் ராணுவம் உத்தரவாதம் அளித்திருப்பதாக தகவல் கிடைத்தது. 1945ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 17ஆம் தேதி காலை சிங்கப்பூரிலிருந்து பாங்காக் நோக்கி விமானத்தில் சென்றார் nethaji. பாங்காக்கிலிருந்து சைகோன் புறப்பட்டு சென்றார். அவருடன் colonel Habibur Rahman, colonel Gulzara Singh, colonel Pritam Singh, மேலும் அபித் ஹாசன், தேவ்நாத் தாஸ், SA Iyer ஆகியோரும் ஜெனரல் இசோடா, ஹக்கியா, நெகிஷி ஆகிய ஜப்பானியர்களும் 2 விமானங்களில் சென்றனர். சைகோனில் இறங்கிய நேதாஜியை ஏற்றி செல்ல ஜப்பானியர்களின் குண்டுவீச்சு விமானம் ஒன்று தயாராக இருந்தது. அது சிறிய விமானம் என்பதால் அதில் ஒருவருக்கு மட்டும்தான் இடமிருந்தது. அதில் ஏறி தப்பி செல்வதா என்ற சந்தேகம் நேதாஜிக்கு ஏற்பட்டது. முடிவில் கர்னல் ஹபீபுர் ரஹ்மான் உடன் செல்வதாக முடிவு செய்யப்பட்டது. இருவரையும் ஏற்றிக்கொண்டு ஜப்பானிய விமானம் விண்ணில் பறந்தது. nethaji பயணம் செய்த போர் விமானம் ஃபார்மோசா தீவுகளுக்கு அருகே விபத்தில் சிக்கியது என்ற தகவலை ஜப்பானிய வானொலி அறிவித்தது. ஆகஸ்ட் 18ஆம் தேதி nethaji விமான விபத்தில் இறந்து போனதாக அறிவிக்கப்பட்டது. nethaji மரணத்தை மக்கள் நம்பவில்லை. அவர் தப்பி சென்றிருப்பார் என்றும் இது பிரிட்டிஷ் படைகளை ஏமாற்றுவதற்கான உத்தி என்றே மக்கள் நினைத்தனர். ஆனால் நேதாஜியுடன் பயணம் செய்து படுகாயத்துடன் தப்பிய ஹபீபுர் ரஹ்மான் நேதாஜியின் உடல் தகனம் செய்யப்பட்டதை என்னுடைய கண்களால் பார்த்தேன் என்று கூறினார். இணைந்திருங்கள், தொடர்வோம்.